வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பாங்க. ஒரு உருண்டை சோறை எடுத்துகிட்டு வந்துட்டு கா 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 அப்படின்னாங்கன்னா ஒரு காக்கா வரும். அது சோறை வச்சுட்டு எட்டி போயிடுவாங்க. அது திங்காது. அது என்ன பண்ணுது, கா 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 அப்படிங்குது. இன்னும் பத்து காக்கா வருது. எல்லாமே சேர்ந்து திங்க முயற்சி பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்னா சோறு சதறி போகுது. ஆளுக்கு ரெண்டு மூணு பருக்க தான் கிடைக்குது. ஆனால் காக்காயே போக மாட்டேங்குது. தோட்டம் முழுதும் போய் செடி இருக்கிற பூச்சி புழுவெல்லாம் பிடிச்சி சாப்பிடுது. பயிர் பாதுகாப்பு வேலை முடிஞ்சிடுச்சு. அந்த மாடு இப்படியே படுத்து கிடக்கு. அதில் காலில் இருக்கிற உண்ணியெல்லாம் எடுத்து எடுத்து அது பண்ணுது. அது கால்நடை பராமரிப்பு வேலை முடிஞ்சு போச்சு. அந்த ஓணான் செத்து கிடக்கு, பல்லி செத்து கிடக்கு, பாம்பு செத்து கிடக்கு. அதெல்லாம் எடுத்துக்கிட்டு திங்குதுங்க. சுற்றுப்புற சுகாதாரம் முடிஞ்சு போயிடுச்சுன்னு. அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் மாறி மாறி உட்காந்துட்டு சாணி போட்டுக்கிட்டே இருக்குது. அது மென்யூரிங்கும் முடிஞ்சிடுச்சு. வர வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. அந்த மென்யூர் போட்ட போது அதோடு சேர்ந்து ஒரு விதையும் விழுந்துருச்சு. மரம் முளைக்க வைக்கிற வேலையும் முடிஞ்சிடுச்சு. அந்த மரம் முளைச்சி வளருது. அதில் வந்து கோடை காலத்தில் பழம் திங்கிறதுக்கு அந்த காக்கா வருது. அந்த வேப்ப மரத்தில் நாங்கள் கட்டில் போட்டு படுத்துருக்குறோம். அந்த கட்டிலுக்கு ஆள் என்னை வேலியிலேருந்து அந்த பூவரச மரத்துலேருந்து வெட்டிக்கிட்டது. அதில் குறுக்க போட்டுருக்கிற களி வந்து எங்கள் மூங்கில் குத்துலேருந்து எடுத்துக்கிட்டது. அதில் உள்ளே போட்டு பின்னிருக்கோம் பாருங்க கயிறு, அது எங்கள் புளிச்சக்கீரை செடியை வந்து தண்ணியில் ஊற வச்சு அதில் எடுத்தது. எங்கள் அப்பா ஒட்டுக்கு இருந்தார், நான் முறுக்கிட்டு இருந்தேன். மாமா அதில் பின்னி கொடுத்தாரு. இதுக்கு பேர் எக்காலஜிங்க. உலகம் முழுதும் பேசுகிறாங்க எக்காலஜி எக்காலஜின்னா நம்ம இந்த உயிர் உள்ள இயற்கை, உயிர் இல்லாத இயற்கை, ஒன்றுக்கு ஒன்று ஒரு கனெக்ஷன் இருக்குது. அதை புரிஞ்சுக்க பேர் தான் எக்காலஜிங்க. நம்ம முன்னோர்கள் எக்கலாஜிக்கலாகவே வாழ்ந்தாங்க. பழைய காலத்தில் கிடையாது. எங்கள் பாட்டி எனக்கு தெரிஞ்சு வாழ்ந்தாங்க ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ இன்றைக்கி கூட பல கிராமங்களில் இதெல்லாம் வாழ்க்கை இருக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா போதுமானது. நம்ம பிரச்சனையெல்லாம் விலகிடுச்சு. நம்ம செய்யறதுக்குன்னு ஒன்றுமே இல்லை. அதுதான் இவ்வளவு நேரம் சாராம்சத்தில் ஐயா சொல்லியிருக்கிறாங்க.